இந்த மெட்ரோ தொடர்வண்டி பயணத்தில் வந்து அதிகமாக சென்னையில் இன்றைக்கி வேலை பார்க்குறவங்க எல்லாமே அதிகமாக பயன்படுத்துறது பேருந்தை காட்டியும் தொடர்வண்டி மெட்ரோ அந்த தொடர்வண்டின்றதை பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இந்த ரெண்டு ஆண்டுகளில் இந்த ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு மெட்ரோ திட்டத்துக்கு ஒதுக்குன நிதி எவ்வளோ தெரியுமா? இப்போ சொன்னீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்பட்டுருவீங்க, எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்கான்ட்டு. சுழியம், ஒத்த ரூபா கூட இல்லை. அதே குஜராத் மற்ற மாநிலங்களில் ஃபுல்லாக ஆயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, ஆறாயிரம் கோடி, எட்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி. அப்போ நீங்கள் தமிழ்நாட்டு உங்களுக்கு வரி மாத்திரம் வாங்குறிய, எங்கள் மாணவ எங்களை எங்களை இங்கே உள்ள கஷ்டப்பட்டு இது பண்ணுறவங்களாம் வரி கட்டணும் உங்களுக்கு. ஆனால் எங்கள் எங்களுக்கு பயன் நீங்கள் தமிழ்நாட்டை ஒன்று ஒன்றையும் புறக்கணிக்கிறீங்க. கே சில பேர் சொல்லுவாங்க இந்த நிதியாண்டுலாம் உங்களுக்கு நிறைய மத்திய அரசு நிறைய செஞ்சுருக்கு அப்படின்னு. இந்த கடைசி ரெண்டு வருஷத்தில் என்ன பண்ணியிருக்கீங்க? நீங்கள் ஊடகங்களில் ஃபுல்லாக அதான் பேசப்படுது. நாங்கள் சொல்ல வேணாம், எல்லா ஊடகங்களும் சொல்லுது. நாங்கள் சொன்னால் கூட எதிர்கட்சின்றதில் திமுக அப்படி பேசுதுன்னு நினைப்பிய. இன்றைக்கி எல்லா செய்தித்தாள்கள்லையும் எல்லா ஊடகங்கள்லையும் வருது தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கின ஒதுக்குதி ரெண்டு ஆண்டுகளில் வந்து மெட்ரோ திட்டத்துக்கு வந்து சுழியம், ஒத்த ரூபா இல்லை. நினச்சி பாருங்க. அது என்ன? நீங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களை தமிழ்நாட்டை பிடிக்கலைன்னா பிரித்து விட்டு போங்க. அதை விட்டு விட்டு சும்மா எங்கிட்ட வாங்குற நிதியை ஃபுல்லாக வாங்கிட்டு வச வரி மாத்திரம் வச்சுக்கிட்டு ஜிஎஸ்டி இந்த எஸ்டி அந்த எஸ்டின்னு போட்டு எல்லாத்தையும் வரியை வாங்கிக்கிட்டு, ஆனால் எங்களுக்கு கொடுக்குறதுக்கு உங்களுக்கு வலிக்குது. அதே நிதி அதே நிதியமைச்சரை தான் கொண்டு இப்பயும் போட்டிருக்கீங்க. அந்த மாதிரி மக்கள்கிட்ட நின்று ஓட்டு வாங்கி வந்தால் தானே அந்த அம்மாவுக்கு தெரியும். திறமையான ஆட்களுக்கு நீங்கள் கொடுப்பீங்களா? அந்த அந்த அம்மா ஊறுகா போடுறது மாமிக்கு தான் கொடுப்பீங்க நீங்கள். பார்ப்பனர்களுக்கு கொடுத்தா அதை தமிழ்நாட்டை புறக்கணிப்பாங்க. அந்த அம்மா எங்கே ரெண்டுச்சு ஒரு வார்டு கவுன்சிலர் ஆக சொல்லுங்க பார்ப்போம். ஆனால் நான் இன்னைக்கு எல்லா செய்தித்தாளும் பார்க்குறீங்களே, இங்கெல்லாம் பாரதிய ஜனதாவுக்கு முட்டு கொடுக்குற ஆள் இருக்கீல்ல, ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு. உன் மனசில் நெஞ்சில் கையை வச்சு சொல்லுங்க பார்ப்போம், தமிழ்நாட்டுக்கு எதுக்கு ஒதுக்கணும்? அந்த மெட்ரோ ரயிலெல்லாம் பிஜேபி இந்த பாரத ஒன்றிய அரசில் இந்த ஒன்றிய அரசில் இருக்காங்க பாரு, பாரதிய ஜனதா ஆர்எஸ்எஸ் சால்ரா போட்டுக்கிட்டு அவங்கெல்லாம் இந்த மெட்ரோ வண்டியிலலாம் உங்களுக்குள்ள கூசலை அந்த தொடர் வண்டியில் ஏறும்போது நாங்கள் கட்டுற நீ வரி எங்கள் வரியில் கொடுக்குறதுக்கு உனக்கு என்ன வலிக்குது? அப்படி எதுக்கு வரி வாங்குற? இந்தியான்றது எல்லா ஒன்று எல்லா ஒன்றிய மாநிலங்கள்லாம் சேர்ந்து மொத்தமாக வரி வாங்கி பிரித்து கொடுக்குறது தான். நீ எங்கள்கிட்ட வாங்குற ஒரு ரூபாயில் முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்த, இதில் கொடுக்குறதுக்கு உனக்கு ஒரு கொடுக்குறதுல வசூல் பண்ணுறதுல உனக்கு ஒத்த ரூபா கொடுக்குறதுக்கு உனக்கு வலிக்குதுன்னா ஒரு பைசா கூட கொடுக்கல. அது மற்ற மாநிலத்துக்கு எப்படி உனக்கு ஒதுக்கிட்டு ஐயாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, ஆயிரம் கோடின்னு ஒதுக்குற ஒதுக்கும் போது உனக்கு எப்படி மனசு எப்படி நிம்மதியாக தூங்குறிய? தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி நீ கால் எடுத்து வைக்கிறிய? தேர்தல் டயத்தில் மாத்திரம் எத்தனை டே ஏறி வந்தீங்க இங்கே? இப்போ புயல் வந்து வரமாட்டிய, வரினா இனிக்கும், நீ எங்களுக்கு எங்களுக்கு நிதி கொடுக்கணும்னா உங்களுக்கு கசக்கும். முடிஞ்சா கொடுங்க, அப்படி இல்லைன்னா எங்களை தமிழ்நாட்டை பிடிக்கலன்னா ஒதுக்கி விட்டு எங்களை வராதிய, ஓட்டு கேட்டு வராத மானங்கட்ட பயிர்களை மானங்கட்டு. இந்த பிஜேபி இந்த பிஜேபி அரசுக்கு சில இதுகள் வந்து முட்டு கொடுக்குற பிஜேபி என்ன செய்யலைன்னு என்னத்தை புடுக்குச்சிக்க செய்யல. படிச்சு பாருங்க, செய்தித்தாளை படிங்க. நீங்கள் எல்லா செய்தி நீங்களே படிங்களடா, படிச்சு பாருங்கடா. இந்த ரெண்டு வருஷத்தில் நிதி எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்கன்ட்டு, மெட்ரோ திட்டத்துக்கு எவ்வளோ நான் கொடுக்குற பொய்யான்னு என்னன்னு கேள்வி கேளு. ஒத்த ரூபா ஒத்த ரூபா கொடுத்தேன்னு சொல்ல சொல்லு இந்த ரெண்டு வருஷத்தில். அதில் ஏறி போகிறதுக்கு மாத்திரம் பார்த்தா நாங்கள் வந்து நாங்கள் மத்திய அரசு எல்லாத்துக்கும் நிதி கொடுக்குறோம், பாதிக்கு பாதி கொடுக்குறோம், பாதிக்கு பாதி மயிரை கொடுக்குது. உங்களை பேசுறது வெறுப்பாக இருக்குது.